மக்கள் உங்களுக்கு அப்படியே வந்து இன்னைக்கு வந்து சேலான கண்ணுக்குட்டின்லாம் அப்படியே வந்து காமிக்க போறேன் ரெண்டு கண்ணுக்குட்டி அந்த பக்கம் ஒருத்தர் ரெண்டு இருக்கு கண்ணுக்குட்டி இன்னும் அந்த கண்ணுக்குட்டி எல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்காங்கல்ல காமிக்கு போறேன் பாருங்க வாங்கி சேலான கண்ணுக்குட்டி கன்னுக்குட்டி நிறைய வந்து இங்கே வாங்கி சேல் பண்ணியிருக்காங்க கண்ணுக்குட்டி வேணும்னே நிறைய பேர் கேட்குறீங்க பாருங்க இங்கே வந்துக்கிற மொட்டர் பள்ளிக்கு வந்துருக்க பாருங்க பாருங்க கண்ணும் சரி காளைக்கன்று மாலைங்க பார்த்தீங்கன்னா காளைக்கன்று தான் பார்த்து வாங்குவாங்க

இதெல்லாம் ஜோடியாக வாங்கிக்கலாங்க இதெல்லாம் பாரு கலர் ஒரே மாதிரி கலர் கண்டுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலர் தான் திரும்ப ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே சேம் கலரு ஹைட்டு மட்டும் கொஞ்சம் இவர் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கார் அந்த பக்கம் இருக்கு ஒரே ஜோடி போட்டுடலாங்க அழகாக இருக்கும் ரெண்டு கன்று நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்று குட்டி கன்றுகுட்டி இங்கே ஒரு கன்று குட்டிங்க ரெண்டு ரெண்டு காளை இருக்குங்க ஒரு ஜோடி காளையை வாங்கி கட்டி வச்சிருக்காங்க கண்ணுகுடியாங்க கண்ணுக்குடி மற்ற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய இப்போ காமிச்சிருப்பேன் அதாவது வளர்ப்பு கன்றுங்க வளர்ப்பு கன்றுங்கள்லாம் எவ்வளோ தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க நம்ம வந்து இந்த சந்தையை வந்து நல்லா ஃபேமஸ் படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டேன்னா நியூஸில் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தெரியாமல் பேசுகிறாங்க ஸோ நம்ம அவங்களாலாம் தப்பாக நினைக்க முடியாது வந்து இந்த சந்தையில் எவ்வளோ வீடியோ போட்டுப்போம் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக நம்ம வந்து வீடியோ இருக்கோம் சந்தை வீடியோஸ் எல்லாம் ஸோ தப்பான விஷயங்கள் நம்ம எதுவுமே சொல்கிறது கிடையாது புரிஞ்சுக்கினா சரி நம்மள எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் தான் வீடியோ பண்ணிட்டு அந்த பக்கம் ஒரு கண்ணுக்குட்டிங்க அவருக்கு கண்ணுக்குட்டி வந்து நாலு கண்ணுக்குட்டி இருக்கு கிடாரி கண்ணுட்டி வண்டி கடியில போய் வச்சிட்டு இருக்குதுங்க பிள்ளையா இருக்க உங்களுக்கு செம்மா லென்த்தாக இருக்குதுங்க கண்ணு ரெண்டு ஜோடியாக வாங்கியிருக்காங்க நான் இருக்குதுங்க रेट तो <सथ> कमिया थो सोल रहे हैं क्या ना ना वास सोल रहे हैं रेट ओ जाना लग चलते भी है मुड़ी लग हम ये दल में कमी के जाने

சரி சரி அவன் வந்து வாங்கியாச்சுங்க வச்சுங்க ரெண்டாயிரம் மட்டும் வாங்கியிருக்காங்க இந்த பக்கம் ஒரு ஜோதி எந்த ஊர் போகுது என்னது நம்ம ஜவாத் மலை

சுற்று ரெண்டுக்கு முடிஞ்சிருக்காங்க பல்லு வைக்கல ஏர்லாம் ஓட்டியிருக்காம்மா இனிமேல் இனிமேல் தான் பழகணுமாம்மா டேய் டீடெயில் சொல்கிறா வாடா ஆ ஆ ஏறு பழகலைங்களாண்ணா இனிமேல்தான் பழகணும் அதுக்கான நீங்கள் இப்போ ஒன்றும் பல்லியே வைக்கல அதனால் ஆனால் ஏர் எதுவும் ஓட்டலைங்கண்ணா

அவர் தான் வந்த அனுமன் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருந்தார் மக்காஸ் இது வந்து எல்லாம் பசுமாடுதான் இதுவும் நிற்கிதுங்க இன்னும் சேல்ஸ் ஆகாமல் நிற்கிதுங்க இன்றைக்கி ஒன்று அந்த பக்கம் சனியாக இருக்குது இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கன்று போடக்கூடியது அதுவும் நிற்கிது அப்படியே அழகாக இருக்குது அப்போ தான் பேச ಸಂದ ಸಂದ್ರೆ ಕಾಲೇಜು இது பிளான் பண்ணுது அவ்வளவுதான் கைஸ் இந்த பக்கம் இருக்கிற தேசிய மாடுங்க எல்லாமே வந்து ஒரு ஓரளவுக்கு எல்லாமே வந்து காலி ஆச்சு இருக்கிறதே இவ்வளவுதான் எல்லாம் மாடும் பார்த்தாச்சு பார்த்திங்கன்னா வந்து பூலா கம்மன் கோழன்னு நினைக்கிறேன் காலையில வந்து கம்மன் வந்து அந்த கொடுத்துட்டுருக்காங்க வெயிலுக்கு அதுக்கோம் ஓரளவுக்கு வந்து அடுத்த வாரம் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகே கேஸ் மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் நீங்களும் வந்து வீடியோ பார்ப்பீங்க நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து வீடியோ எடுத்து போகிறதுக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ கடைசியில் அக்கா கடையில் வந்து கூல குடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம்